சமீபத்துல பல்வேறு கட்சிகளும் இன்னுமே அவங்களுடைய கட்சி தொண்டர்களை அரசியல் படுத்தாம இருக்கக்கூடிய இந்த சூழல்ல Vck சார்பில் சிறுத்தைகளை அரசியல் படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அதை நம்ம இப்ப பாத்துருவோம். ஆ அப்படின்ட்டு ஷாக் ஆயிராதீங்க, நானும் அப்படிதான் ஷாக் ஆயிட்டேன். இது இல்லைங்க, இது இல்லை, நான் சீடியை மாத்தி போட்டேன், இருங்க வேற கேசட்டு போடுறேன். ஆஹ் இதுதான்.
இந்த தேர்தலில் இன்றைக்கு யார் யாரையோ களமிறக்கி விடுகிறது பாஜக அரசு. அவங்களுக்கு இடையில நேருக்கு நேராக உறவு இருக்காது. நாங்கள் எங்களுக்கு பாஜகவும் தான் எதிரி என்பார்கள். ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கி இருப்பவர்கள் அவர்கள். அதை மறந்துவிடக் கூடாது. தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க பருப்பு வேகவில்லை. அதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு ஒரே பாதுகாப்பு அரண் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிற இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான்.
அதாவது தாய் சிறுத்தை நம்முடைய மரியாதைக்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் சிறுத்தை குட்டிகளை அரசியல் படுத்துகிறார். என்னன்னு சொல்லி மாற்றம்னு சொல்லிட்டு வருவாங்க. திமுகவுக்கு மாற்று, அதிமுகவுக்கு மாற்று அப்படின்லாம் சொல்லிட்டு வருவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கும்போது ரொம்ப ஈர்ப்பா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும், பயங்கரமா பேசுவாங்க. பிஜேபிக்கு நாங்களும் தான் எதிரி என்று சொல்லுவார்கள். பிஜேபியை விமர்சிக்கவும் செய்வார்கள். ஆனால் இவங்க எல்லாருமே யார் தெரியுமா? பிஜேபி இறக்கி விட்ட பிஜேபியுடைய பி டீம் தான். அப்ப பிஜேபியவே இவங்க திட்டினாலும் கூட இவங்க பிஜேபியோட பி டீம் தான். அலர்ட்டா இருந்துக்காங்க. அதனால வந்து நம்ம அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான் நமக்கு பாதுகாப்பு, ஓகே அப்படின்ட்டு பேசியிருக்காரு. ஓகே, ஆனா ஒரு டவுட்டு தோழர், என்ன அப்படின்னா, மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திமுக அதிமுக எதிராக மாற்று அணியாக நிற்பவர்கள், நீங்க நாம் தமிழர் சொல்றீங்க, தவெக சொல்றீங்கன்னு புரியுது, அவங்கனாலே வந்து ஒரு பி டீமாகத்தான் இருப்பார்கள் அப்படின்ற ஒரு ஒரு பார்வை நீங்க முன் வைக்கிறீங்க. பாருங்க தோழர், ஒரு அப்பாவி மனுஷன், பெரிய மனுஷன் மீசையை வச்சுக்கிட்டு நின்னார் தனியா மாற்று அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு டீம் போட்டு நின்னார் தோழர். அந்த தேர்தல்ல யாரோ பாருங்க அவங்க
ஆனால் எங்களை அதிமுகவின் பி டீம் என்று முத்திரை குத்தியதற்கு காரணம், எங்களால் திமுகவுக்கு கிடைக்கிற அதிமுக எதிர்ப்பு வாக்குகள் சிதறிவிடும் என்று அச்சப்பட்டு இவ்வளவு கடுமையான அவதூறுகளை பரப்பினார்கள். இந்த அவதூறும் எங்கள் வீழ்ச்சிக்கு ஒரு காரணம்.
அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டீங்க தோழர். மாற்று அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு அணி அமைச்சு தனியா நிற்கும் போது உங்களையும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க, பி டீம், பினாமி டீம் அப்படின்னு சொல்லி திமுக பரப்புரை பண்ணியிருக்காங்க, மீடியா மூலமா பரப்புரை பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்க கடுமையாக பாதிக்கப்பட்டதாகத்தான் இந்த பேட்டியில நீங்க சொல்லியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மக்கள் நல கூட்டணியில் நீங்க நின்னும் போது அப்ப நீங்க பி டீமே தான் நின்னீங்களா தோழர்? திமுக அப்படித்தான் உங்களை பார்த்து சொல்லிட்டு இருந்திருக்குது மீடியாலாம், அப்படித்தான் நின்னீங்களா? இல்ல தானே, மாற்று அப்படின்னு தான் நின்னீங்க. அப்படி சொல்றது உங்களை எவ்வளவு புண்படுத்திருக்கோம்? ஆமாப்பா, ரொம்ப புண்படுத்திருச்சு. அதனாலதான் அந்த கூட்டணியை கலைச்சிட்டு கிருகிருன்னு ஓடி போய் திமுக கூட்டணியிலேயே சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டு சேர்ந்துட்டு இப்ப மத்தவங்க எல்லாரையும் பி டீம்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எப்படி இருக்குது இந்த வியாபாரம்?
மனம் Udane Vizhi Thamizha.
அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? ஊரில் கிளைமேட்லாம் எப்படி இருக்குது? மழை கிழ பெய்யுதா? பரவாயில்லையா? எவ்ரி திங் is okay தானே? ஏன்னா லண்டனில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப நல்லா இருக்காராங்க. ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப உற்சாகமாக இருக்காராம். இருந்துட்டு போட்டோம். ஆமாம், இந்த டீட்டெயிலாம் யாரா உங்ககிட்ட கேட்டா அப்படிங்கிறீங்களா? இல்லைங்க, போய் ஒரு வாரமாச்சே, எல்லாம் ஏங்கி போயிருப்பீங்களே, அவரை மிஸ் பண்ணுவீங்களே அப்படின்ட்டு நானா முன் வந்து, எப்படி நீதிமன்றங்கள்லாம் தானாக முன் வந்து வழக்கு எடுப்பாங்களோ அந்த மாதிரி நானா முன் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டு இருக்கிறேன். வேணாமா? அப்போலோவில் இருக்கும்போது மட்டும் அப்டேட் கொடு அப்டேட் கொடுன்னு கேட்டீங்க. இப்போ நீங்கள் கேட்கலனாலும் நான் அப்டேட் கொடுக்க தான் போகிறேன். லண்டனில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் அற்புதமாக அமோகமாக இருக்கிறார். ஒரு ஸ்டில் ஒன்று கொடுத்துருக்காரு பாருங்க. பின்னாடி ஒரு சிலைங்க. அந்த சிலைக்கு முன்னாடி நின்று அந்த சிலை மாதிரியே நம்ம ஒரு ஸ்டில்லு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி ரெண்டு கையும் விரிச்சு பார்த்தா அப்படியே ஒரு ஆங்கிளில் பார்த்தா ரேண்டி ஆர்டன் மாதிரியும் இருக்குது, இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா ஷாருக் கான் மாதிரியும் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஷாருக் கானுக்கு அப்புறம் இந்த ஒரு ஸ்டில்ல வந்து உலகத்திலேயே இந்த போஸை பெஸ்ட்டாக கொடுத்தது யாருன்னா நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டில்ல கண்டுபிடிச்சதே ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான். அதை பார்த்து காப்பி அடிச்சது தான் ஷாருக் கான் நாங்கள் எழுதி வைப்போம் வரலாற்றுல. நூறு வருடம் கழித்து வரப்போகிற மடையர்களுக்கு தெரியவா போகிறது? ஆ, அதனால அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹாப்பி மூமெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வண்டிங்க, இந்த ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற வண்டிங்க, அதுங்களை ஏறி உட்காந்துட்டு ஸ்டேரிங்கை பிடிச்சிட்டு என்ன சந்தோஷமா இருக்காரு. இப்படிதான் எங்க ஊர்ல கூட எங்க அண்ணன் வீட்டு பசங்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வீட்டு பக்கத்துல ஏறு ஓட்டுறதுக்கு டிராக்டர் வந்து நிறுத்திருப்பாங்க. இல்லை அதெல்லாம் ட்ரிப்பு போறதுக்கு வண்டி பிக்கப்பு அது இது நிற்கும் இல்லையா, ஆஃப் பண்ணி வச்சுட்டு போயிருப்பாங்க. அதுல ஏறி உட்காந்துக்கிட்டு அப்படிதான் ஸ்டேரிங்கை பிடிச்சிக்கிட்டு வாயிலே வண்டி ஓடுற மாதிரி சவுண்ட்லாம் விட்டுட்டு இருப்பாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களும் இந்த மாதிரி மகிழ்ச்சியா உட்காந்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது உண்மையிலே நமக்கு ஏதோ ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்குதுங்க. அப்புறம் இன்னொரு வண்டி பாருங்க, அந்த வண்டியில ஸ்டேரிங்கே இல்லை, அதுல எங்கேயும் எப்படியோ பிடிச்சி மேலே ஏறி உட்காந்துட்டுக்கிறாரு. இதுக்கு ஒரு உதாரணம். இதை பார்த்த உடனே நமக்கு ஒரு ஞாபகம் வந்துருச்சு. இப்படித்தான் நான் சின்ன வயசுல இருக்கும்போது எங்க வீட்டு பக்கத்துல சின்னதா மரம் அல்லது காம்பவுண்டு இதெல்லாம் இருக்கும். ஏறுற ஒரு ஆர்வத்துல எப்படியோ பிடிச்சி எதையாச்சும் பிடிச்சி தொங்கி மேலே ஏறி உக்காந்துருவேன். உக்காந்ததுக்கு அப்புறம் கீழே பார்த்தா எப்படி இறங்குறதுன்னு தெரியாது, மாட்டிக்கிறது, எப்படா இறங்குறது அப்படின்ட்டு போது அப்புறம் வீட்டுல இருந்து வந்து அப்பாவோ அம்மாவோ வந்து இறங்கு அப்படின்னு சொல்லி இறக்கி விட்டு ரெண்டு போடுவாங்க. எவ்வளவு கியூட்டா மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கிறாரு பாருங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஜெர்மனிலையும் லண்டன்லையும் பண்ணி அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கவனத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். பாத்தியா வெளிநாட்டுக்கு போயிட்டு என்டர்டெயின்மெண்ட்டை அப்படின்னு சொல்லி யாரும் தப்பா நினைச்சிடாதீங்க. எல்லாம் உங்களுடைய நலன் கருதி தான், தமிழ்நாட்டின் நலன் கருதி தான் பல வித்தைகளை காட்டி வெளிநாட்டுல பல சர்க்கஸுகளை பண்ணி அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய கவனத்தை ஈர்த்து அப்படியே அவங்களை நைஸ் பண்ணி முதலீடுகளை ஈர்த்துட்டு வந்து லேண்ட் ஆயிருவாப்புல. ஆமா, ரெடியா இருங்க. இப்படி ஐயா லண்டன்ல பிஸியா இருக்கக்கூடிய சூழல்ல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல அவர் இல்லாதப்ப எப்படிங்க? அதேதான், அவர் ஒரு நாலு நாள் போய் ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிறதுக்கு இல்லை, ஒரு வாரம் ஒரு பத்து நாளைக்கு முதலீடுகளை ஈர்த்துட்டு வரலாமே அப்படின்ட்டு வெளிநாட்டுக்கு போறதுக்கு இல்லை, உடனே தமிழ்நாடு வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லாம ஆயிடுது அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு.
இங்கு என்ன நடந்திருக்குது அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அது எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே பல வீடியோக்கள் போட்டு நம்ம பார்த்துட்டோம். இப்போ பாருங்க, இதுல புது வரிசையாக ஏற்கனவே ஆத்துல விட்டாங்கல்ல மனுக்கள் எல்லாம், அதோடைய அப்டேட் வேணுமா? குயிக்கா சொல்லிட்டு போயிடலாமா விஷயத்துக்கு? ரைட்டு. ஆத்துலலாம் மனு விட்டாங்க அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையாச்சு இல்லையா, திருப்புவனத்துல வைகை ஆத்துல போயிடுச்சுன்ட்டு. அதுக்கப்புறம் கலெக்டர் தானாக வந்து ஒரு விளக்கம் கொடுத்தாரு, அந்த மனுக்கள்லாம் ஏற்கனவே நாங்கள் வந்து தீர்த்து குறைகள் தீர்த்து வைக்கப்பட்ட மனுக்கள் அப்படின்னு சொல்லி. Is it அப்படின்னும் போது ஆ is it அப்படின்ட்டு அவங்களும் பதில் சொன்னாங்க. அப்போ ஆர்டிஐ போட்டு செக் பண்ணிடலாமா அப்படின்னா பயம், பதில் இல்லை. சரி ரைட்டு, வேற என்னவா இருக்கும், வேற எப்படி வந்து ஆத்துல வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, தாசில்தார் அலுவலகத்துக்குள் மர்ம நபர்கள் நுழைந்து அதை எடுத்து சென்று ஆற்றில் போட்டிருக்கலாம். யாருப்பா அது இந்த மாதிரியான வேலையை பார்த்துருப்பாங்க? அதனால தாசில்தாரை வந்து நாங்கள் சஸ்பெண்ட் பண்றோம். குறை தீர்க்கப்பட்ட மனுங்கிறீங்க, தாசில்தாரை சஸ்பெண்ட் பண்றீங்க அப்படின்னா, ஏங்க நடவடிக்கை எடுத்து விசாரிச்சுட்டு இருக்கிறோம், குறை தீர்க்கப்பட்ட மனுன்னு எடுத்துக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ஸ்டேஜில் நிற்கிறாங்க. சரி, தெளிவா சொல்லுங்க, அந்த மனுக்கள் எப்படி ஆத்துக்கு போச்சு? அது வாகனத்தில் மனுக்களை கொண்டு செல்லும் போது தவறி விழுந்ததா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெறுகிறது அப்படின்ட்டும் ஒரு பதில் வருது. ஏங்க இது எல்லாமே அதிகாரப்பூர்வ பதில்கள், நானா எதையும் உருட்டல. ஆஹ் இந்த லெவல்ல வந்து அந்த ஆத்துல மனுக்கள் பயணிச்ச அந்த ஒரு கதை ஓடிட்டு இருக்குது திருப்புவனம். இந்த சூழல்ல இப்ப ஆற்காடு பகுதியில அங்க ஒரு முகாம் நடக்குது. அதாவது ஆஹ் முதல்ல வந்து நீங்க புரிஞ்சுக்கணும், அதாவது உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் என்றால் என்ன? அரசு துறை சார்ந்த அனைத்து வேலைகளையும் ஒரே இடத்தில் உங்களுக்காக செய்து தரப்படும். ஆமாங்க, மூட்டை பூச்சியை கொல்ற நவீன மிஷின் மாதிரி இது ஒரு நவீன திட்டம். இப்ப இந்த திட்டத்துல நிறைய பேர் போய் பயனடைங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? ஒரு பெரியவர் ஒரு பட்டா விஷயமா அதுல ஒரு முறைகேடு நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், அதுக்கு அவரு கலெக்டர்கிட்டையும் லெட்டர்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை கொண்டு வந்து இங்க விஏஓ அவர்கள்கிட்டையும் கொடுக்குறாராங்க. கொடுத்ததுக்கு இல்லப்பா இதெல்லாம் ஆகாது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்க எட்டு வந்து கொடுத்த மனு வந்து you are unselected, you are rejected அப்படின்னு சொல்லி கவுண்டமணி மூஞ்சில வந்து இவர் தூக்கி போடுறாரு இல்லையா, நம்மால் செந்தில் முக்கியமான பேப்பர்ல ரிஜெக்டட் அப்படின்ட்டு அந்த மாதிரி சொல்லிட்டாரு விஏஓ. அப்ப அந்த தாத்தா என்ன பண்றாருன்னா, எப்படி ஏன் ரிஜெக்ட் பண்றீங்க, ஏன் இது நான் நியாயத்தை தானே கேட்கறேன் அப்படின்னு சொல்லி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அங்க அப்படியே வாக்குவாதம் முற்றி இருக்குது. அப்ப எக்ஸாக்டா என்ன நடந்துச்சு அப்படின்னா, விஏஓ ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணி கீழே தள்ளிட்டாராம் தாத்தாவை. அந்த தாத்தா சொல்ற வெர்ஷன் இது, தள்ளிட்டாராம். அதுக்கப்புறமும் எந்திரிச்சு நின்று இவரு பயங்கரமா அங்க சத்தம் போட்டுட்டு வாக்குவாதம் பண்றாரு. அப்போ அங்க வந்த காவல்துறை எஸ்ஐ அவர் என்ன பண்றாரு, அந்த வீடியோ தான் நேற்று எல்லாம் சமூக ஊடகங்கள்ல பயங்கர வைரலுங்க. ஒரு சின்ன கராத்தை அப்படி ஒரே செகண்ட்ல மின்னல் வேக தாக்குதல். ஐயா ஸ்டாலின் எப்படி துர்கா ஸ்டாலின் அவர்களை வந்து நாவலர் நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்லாம வெறும் நெடுஞ்செழியன் வந்திருக்காருன்னு சொன்ன உடனே ஒரு மின்னல் வேக தாக்குதல் பண்ணாரு அப்படின்னு சொல்லி அவரும் நானும் புத்தகத்துல துர்கா ஸ்டாலின் போட்டிருக்காங்களோ, அதை விட மின்னல் வேக தாக்குதல் இந்த காவல்துறையை சார்ந்தவர் அந்த தாத்தாவை பண்ணிட்டார். அப்போ அந்த வீடியோ எடுத்து சமூக ஊடகங்கள்ல எல்லாருமே வைரல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா, நீங்க தான் வாங்க, மக்களே வாங்க, உங்க குறையெல்லாம் சொல்லுங்க, உங்க மனுவெல்லாம் கொடுங்க, உங்க குறையெல்லாம் நாங்க தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட வேண்டியது. வந்து கொடுத்தா அதை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஏங்க ஏத்துக்க மாட்டேங்கிறேன்னு கேட்டா போலீஸ்காரங்களை வச்சு நல்லா நடு நெஞ்சில பார்த்து குறி வச்சு குத்துறீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் இதை வச்சு பயங்கரமா பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் உங்களுடன் ஸ்டாலின் நடக்கக்கூடிய லட்சணமா. முதல்ல ஆத்துல விட்டீங்க, இப்ப எதனா கேள்வி கேட்டா ஓங்கி நெஞ்சிலேயே விடுறீங்க அப்படின்ற மாதிரி. அப்போ அந்த போலீஸ்காரர் என்ன பதில் சொல்றாருன்னா, இல்லைங்க பெரியவர் இருக்கிறாரு, இவர் சாதாரண தாத்தா இல்லை, இவர் ஒரு இந்தியன் தாத்தா, இவர் வந்த இடத்துல போயிட்டு விஏஓ அடிச்சு விட்டாருங்க. அப்புறம் நான் போயிட்டு என்னுடைய குறைவான பலத்தை பயன்படுத்தி அவரை லேசா தள்ளினேன். என்னுடைய லேசான லைட்டான பவர் மட்டும் தான் நான் காட்டினேன். என்னுடைய ஃபுல் பவரை காட்டியிருந்தேன் என்ன ஆகுறது பெரியவரே, அதெல்லாம் நான் பண்ணலை, குறைந்த பலத்தை மட்டும் கொடுத்தேன். இப்ப பலத்தை அளவீடு செய்யும் விசாரணை வந்து அடுத்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் அந்த காவல்துறை சார்ந்தவர் தாத்தாவின் நெஞ்சை நோக்கி பயன்படுத்திய பலத்தின் அளவு என்ன, அது அவரை தாக்கும் நோக்கமா அல்லது தள்ளும் நோக்கமா அப்படின்ட்டு ஒரு விசாரணை கமிஷன் ஒன்று அமைச்சு ஒரு குழு அமைப்பார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் எதுக்குனாலும் குழு அமைப்பார். அந்த மாதிரி இதுக்கு ஒரு குழு அமைச்சு விசாரிக்கணும். ஏற்கனவே ஆத்துல வந்து அந்த மனுக்கள்லாம் மிதந்து போன அந்த விஷயம் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரைக்கும் பயங்கர அப்செட் ஆக்கியிருக்குதான். நம்ம தான் சொன்னோம்ல, இது சும்மா சின்ன இஷ்யூ இல்லைங்க, இது பெரிய இஷ்யூ ஆகும்ட்டு ஆயிருக்குது. அடுத்து இப்ப தாத்தா இஷ்யூ பார்க்கலாம், இதுக்கு என்ன தீர்வுகள் வரப்போகுதுன்ட்டு மக்கள் எல்லாத்தையும் இது எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. எப்பா நம்ம பாட்டுக்கு ஒரு மனுவை தூக்கிட்டு குறை தீர்க்கும் கூட்டத்துக்கு நேரில் போகலான்னு போய் நம்மளே ஏதாச்சும் குத்தி வச்சுட்டாங்கன்னா என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு. இந்த ஸ்கூலில் பேப்பர் கரெக்ஷன் கொடுப்பாங்க, பேப்பர் திருத்திட்டு வந்து எக்ஸாம் பேப்பர்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கொஷினுக்கு மார்க் நம்மளுக்கு போடல, அல்லது வந்து ஃபுல் மார்க் போடுறதுக்கு பாதி மார்க் தான் போட்டிருக்கிறாங்க அப்படின்னும் போது கேட்கறதுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும், எங்கே அட்டாக் பண்ணிடுவாப்லையோ அப்படின்ட்டு. அப்படி கிட்டத்தட்ட நம்ம ஜனங்க வந்து இந்த மனுவை எடுத்துக்கிட்டு போகலாமா, போனால் ஏதாச்சும் அவங்க வாங்குவாங்களா, இல்லை திருப்பி ஏதாச்சும் நம்மளை அட்டாக் பண்ணிடுவாங்களா அப்படின்னு பயப்படுற மாதிரியான ஒரு சூழலை இந்த தாத்தா சம்பவம் உருவாக்கி இருக்கிறது. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது என்பது இதன் மூலம் புலப்படுகிறது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.